Welcome to Vani's Kitchen. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது தட்டைப்பருப்பு சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். எத்தனை பேருக்கு இந்த தட்டைப்பருப்பு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஊரில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க இந்த தட்டைப்பருப்பு. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் வந்து தட்டைப்பருப்புன்னு சொல்லுவாங்க, தலைநீக்கான்னு சொல்லுவாங்க, காராமணின்னு சொல்லுவாங்க. இந்த பருப்பு சாம்பார் தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது தட்டைப்பருப்புன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இந்த தட்டைப்பருப்பு சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மலாக நம்ம துவரம் பருப்பு, ஆந்திரா பருப்பு இந்த மாதிரி பருப்பில் சாம்பார் செய்வோம். தட்டைப்பருப்பு வச்சு எத்தனை பேர் சாம்பார் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து எங்கள் ஊரில் ரொம்பவே ஸ்பெஷலான பருப்புங்க. ஊர்லலாம் நிறைய இந்த பருப்பு கிடைக்கும். இங்கே நம்ம இங்கே சென்னை சிட்டியில் வந்து கிடைக்கிறது இல்லை. தட்டைப்பருப்பு முருங்கைக்காய் சாம்பாருங்க நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்னு பார்த்துக்கலாம். தட்டைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பொடியாக நறுக்குன ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் மூணு முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி, கடுகு, எண்ணெய். இவ்வளோதாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நாம தட்டைப்பருப்பு அளந்து எடுத்துக்கலாங்க. ஒன்றரை கப்பு அளவுக்கு தட்டைப்பருப்பு அளந்து எடுத்துக்கலாம். ஒன்றரை கப் பருப்பு அளந்து எடுத்தாச்சுங்க. நான் ஏன் மண் சட்டியில் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் கல் இருக்குங்க. கல்லை அரிச்சு எடுக்க போகிறோம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அரிச்சு எடுப்போன்னுவாங்க. ஒரு ஒவ்வொரு ஊரில் பார்த்தீங்கன்னா அலசி எடுப்போன்னுவாங்க. இந்த அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்லலாம் கல்லோடு இருக்கும். இப்போல்லாம் வந்து இந்த ரைஸ் மில்லையே வந்து கல் எடுத்துட்டு தான் அரைச்சி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டிலாம் இப்போ இருக்குது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அரிச்சு தாங்க சமைப்பாங்க. அரிசியே வந்து கல்லோட தான் இருக்கும். அந்த கல்லை அரிச்சு எடுத்துட்டு சமைப்பாங்க. அது எப்படி அரிக்கலாம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அலசி எடுப்பேன்னு சொல்லுவாங்க, அரிச்சு எடுப்பேன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் கல்லை அரிச்சு எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மண் சட்டி, ஈய பாத்திரம் இதுலலாம் வந்து கல் நிற்கும். அதுக்காக தான் நான் இன்னைக்கு மண் சட்டி எடுத்திருக்கேன். இதில் இப்போ எப்படி கல்லை அரிச்சு தனியாக எடுக்கலாம், பருப்பு தனியாக கல் தனியாக எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. கல்லை அரிச்சு எடுத்துட்டு அப்புறமா கழுவிக்கலாம். இதை மாதிரி அரிசி அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அரைச்சி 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 எடுக்கும்போது கல் பூரா அடியில் நின்றுக்கும், பருப்பு மட்டும் மேலால் வந்துடும். அந்த தண்ணியோட சேர்த்து அலசி வரும் பாருங்க. இது வந்து கல்லே இல்லாத பருப்பு. அப்போ நம்ம பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லை அரிச்சிட்டு தாங்க சமைப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாளைக்கே நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே, வருஷம் பூராவும் அரிச்சிட்டு சமைக்கிறவங்க அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
எவ்வளோ கல் இருக்குன்னு பாருங்கள். இந்த தண்ணியை மட்டும் எடுத்துடலாம். இதில் எவ்வளோ கல் இருக்குது அப்படின்னு பாருங்கள். பாருங்கள், உள்ளே எவ்வளோ கல் இருக்குது பார்த்தீங்களா? இதை நம்ம இப்போ அரிக்காமல் இருந்திருந்தால் இந்த கல்லோடு போட்டு அப்படியே சமைச்சிருந்தோம்னா அவ்வளோதான் பல்லு. குக்கரில் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒன்றரை கப் பருப்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கரெக்டான அளவு ஊற்றுங்க. இப்போ மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்து வேக வச்சிடலாம். நாலுலேருந்து அஞ்சு விசில் வந்துருச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். வானல் ஹீட் ஆகிடுச்சுங்க. ஆயில் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வச்சுங்க. பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். தட்டி வச்ச பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. தக்காளி சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. முருங்கைக்காய் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்ச முருங்கைக்காய் இந்த தக்காளி வெங்காயத்துக்குள்ள சேர்த்துடலாம். இப்போ முருங்கைக்காய் நல்லா வதங்கிருச்சுங்க. உப்பு முக்கால் ஸ்பூன் சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு வேக வச்சிடலாம். காய் வெந்ததுக்கப்புறம் பருப்பு சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து மசிச்சு விட்டுறலாம். பருப்பு கடைஞ்சி எடுத்தாச்சுங்க. இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் வெந்துருச்சுங்க. பருப்பையும் இதில் சேர்த்தாச்சு. தட்டைப்பருப்பு முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் சாம்பார் இருக்கும், தட்டைப்பருப்பு சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தட்டைப்பருப்பு கிடச்சிது அப்படின்னா ஒரு டைம் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, முருங்கைக்காய் தட்டைப்பருப்பு சாம்பார் ரெடி. நல்ல ரெசிபிங்க. நார்மலாக நம்ம துவரம்பருப்புலேயே சாம்பார் வச்சிட்ருக்கிறதுக்கு இந்த மாதிரி தட்டைப்பருப்பு கிடச்சிது அப்படின்னா ஒரு டைம் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான ரெசிபிங்க. Thank you thank you for வாட்சிங்.